வணக்கம் kutties. இன்னைக்கு நாம பார்க்க போறது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. இக்கு முதல் இன்னு வரை உள்ள புள்ளி வைத்த அனைத்து எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள். வாங்க kutties, என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க.
மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இய், இர், இல், இவ், இழ், இல், இற், இன்.
இப்பு இடம்பெறும் சில சொற்களை நாம் காணலாம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க kutties. இப்பு கப்பல். கா இப் பா இல் கப்பல். இப்பு தொப்பி. தோ இப் பி தொப்பி. இப்பு பப்பாளி. ப இப் பா லி பப்பாளி. இப்பு உப்பு. உ இப் பு உப்பு. இப்பு மத்தாப்பு. மா இத் தா இப் பு மத்தாப்பு. இப்பு முப்பது. மு இப் ப து முப்பது. இப்பு சிவப்பு. சி வா இப் பு சிவப்பு. இப்பு அப்பளம். ஆ இப் ப ள இம் அப்பளம். இப்பு சீப்பு. சி இப் பு சீப்பு. இப்பு அடுப்பு. ஆ டு இப் பு அடுப்பு.
இப்பு சோப்பு. சோ இப் பு சோப்பு. இப்பு ஆப்பம். ஆ இப் ப இம் ஆப்பம். இப்பு வண்ணத்துப் பூச்சி. வ எண் ந இத் து இப் பூ இச் சி வண்ணத்துப் பூச்சி. எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. இக்கு முதல் இன்னு வரை உள்ள புள்ளி வைத்த அனைத்து எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்கள். வாங்க kutties, என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க.
மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இய், இர், இல், இவ், இழ், இல், இற், இன்.
இப்பு இடம்பெறும் சில சொற்களை நாம் காணலாம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க kutties. இப்பு கப்பல். கா இப் ப இல் கப்பல். இப்பு தொப்பி. தோ இப் பி தொப்பி. இப்பு பப்பாளி. ப இப் பா லி பப்பாளி. இப்பு உப்பு. உ இப் பு உப்பு. இப்பு மத்தாப்பு. மா இத் தா இப் பு மத்தாப்பு. இப்பு முப்பது. மு இப் ப து முப்பது. இப்பு சிவப்பு. சி வா இப் பு சிவப்பு.
இப் அப்பளம். அ இப் ப ள இம் அப்பளம். இப் சீப்பு. சி இப் பு சீப்பு. இப் அடுப்பு. அ டு இப் பு அடுப்பு. இப் சோப்பு. சோ இப் பு சோப்பு. இப் ஆப்பம். ஆ இப் ப இம் ஆப்பம். இப் வண்ணத்துப் பூச்சி. வ என் ந இத் து இப் பூ இச் சி வண்ணத்துப் பூச்சி.
ஆ அம்மா. அ இம் ம அம்மா. ஆ அம்மா. ஆ இம் ம அம்மா. ஆ ஆடு. ஆடு ஆடு. ஆ ஆடு. ஆடு ஆடு. இ இலை. இ லை இலை. இ இலை. இ லை இலை. இ ஈசல். இ ச இல் ஈசல். இ ஈசல். இ ச இல் ஈசல். உ உரல். உ ர இல் உரல். உ உரல். உ ர இல் உரல். ஊ ஊதல். ஊ த இல் ஊதல். ஊ ஊதல். ஊ த இல் ஊதல். ஏ எலி. ஏ லி எலி. ஏ லி எலி. ஏ லி எலி. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஏ ஏணி. ஏ நி ஏணி.
ஐ ஐந்து. ஐ இந்து ஐந்து. ஐ ஐந்து. ஐ இந்து ஐந்து. ஓ ஒட்டகம். ஓ இட்ட க இம் ஒட்டகம். ஓ ஒட்டகம். ஓ இட்ட க இம் ஒட்டகம். ஓ ஓநாய். ஓ நா இ ஓநாய். ஓ ஓநாய். ஓ நா இ ஓநாய். ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். அக் எஃகுவாள். ஏ இக்கு எஃகு வா இல் வாள். அக் எஃகுவாள். ஏ இகு எஃகு வா இல் வாள். எஃகுவாள்.